ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாகிஸ்தான் அணி நீங்கள் வேஸ்ட்டுடா, இந்திய அணியை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி தாங்க இந்த ஆசிய கோப்பை வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பாகிஸ்தான் அணி கேப்டன் சொல்லாங்க, அதிரடி வீரன் சொல்லலாம். அஃப்ரிடி பார்த்தீங்கன்னா இந்தியா பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் எதிரான அதிரடி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. பாகிஸ்தான் தோல்வி குறித்தும் இந்திய அணி குறித்து ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் அதுவும் பாகிஸ்தானை திட்டி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று நடந்த போட்டி பார்த்தீங்கன்னா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றாங்க இந்தியா பாகிஸ்தான் எதிராக. அந்த தோல்வி குறித்து அஃப்ரிடி என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் அணி இப்போ இருக்கிற டீம் வேஸ்ட்டு தான் நான் சொல்லுவேன். அவங்க சுத்தமாக ஆடுற யாருமே கிடையாது. பாபர் அசம், ரிஸ்வான் போன்ற ஒரு பிளேயரும் இல்லை. கண்டிப்பாக டீம் ரொம்ப ஒரு வீக்காக இருக்குது. போலிங்கும் சொல்கிற மாதிரி இல்லை. எங்களோட ஸ்ட்ரென்த்து, பாகிஸ்தான் அணியோட ஸ்ட்ரென்த்தே போலிங் தான். இப்போ அந்த போலிங் எங்கே போச்சுன்னு தெரில, ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணியோட ப வாழ்த்து வெற்றிக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ஏசிய கோப்பை இந்திய அணி தாங்க வெல்லும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பாகிஸ்தான் அணி இந்த மாதிரி போயிருக்குது, எனக்கு பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு காலத்தில் நாங்கள் இருந்த காலத்தில் எப்படி இந்த அணி இப்போ ரொம்ப ரொம்ப பரிதாப நிலையில் இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி இந்த மாதிரி விளையாடுறது அவங்க ஏசிய கப் அடிக்கிறதுக்கான அறிகுறி தான். பாகிஸ்தான் அணி இதுக்கு மேலே இன்னும் நிறைய அனுபவப்பட்டால் மட்டும்தான் இந்தமாரி டீம் நல்ல டீமாக வளர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஃப்ரிடி பார்த்தீங்கன்னா ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு பாகிஸ்தான் வீரராக பாகிஸ்தானை திட்டியிருக்காரு. முன்னாள் பாகிஸ்தான் வீரர் அவரே திட்டியிருக்காரு. கண்டிப்பாக அவர் சொல்கிறது கரெக்டுங்கன்னா, பாகிஸ்தானோட ஸ்ட்ரென்த்தே போலிங் தான். ஒரு காலத்தில் எப்படி இருக்கோ போலிங்கு, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த போலிங் ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான நிலைமையில் இருக்குன்னு சொல்லாங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போல் நேற்று பார்த்தீங்கன்னா மேட்ச்சில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு விளையாடின மாதிரியே தெரிலங்க. ஏன்னா பாகிஸ்தான் அணியோட பேட்டிங் கொஞ்சம் நல்லா இருக்கும். நேற்று சுத்தமாக ஒஸ்ட்டாக ஆனாங்க. போலிங்கும் அந்தளவுக்கு சொல்கிற அளவுக்கு போடல. ஆனால் இந்தியாவில் சொல்கிற மாதிரி சூரியகுமார் யாதவ் நேற்று பர்த்டே பாய் கேப்டன் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு நாற்பத்தி ஏழு ரன் அடித்து டீம் ஆட்டத்தை காப்பாற்றினார். அதே போல் சூரத் தில திலக் வர்மா கூட கூட நல்லா இருந்தார். அபிஷேக் சர்மா முப்பது ரன் அடிச்சார். நம்ம சைடு போலிங் தரப்பில் பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் கண்டிப்பாக செம பிளேயருங்க. என்னை ஏன்டா டீமில் இறக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. அவர் ஒரு மூணு விக்கெட்டு, வருண் சக்கரவர்த்தி ஒரு விக்கெட்டு, பும்ரா ரெண்டு விக்கெட்டு, அக்சர் பட்டேல் ரெண்டு விக்கெட்டுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக செமையாக ஸ்பின்னர்ஸ் நேற்று போட்டு பாகிஸ்தானை சொயிட்டாங்கன்னு சொல்லலாம். நல்லா இருந்துச்சுங்க நேற்று பார்க்கறதுக்கு மேட்ச்சு. கண்டிப்பாக ஒரு எதிர்பார்ப்போடு நிறைய பேர் வேலை இருந்த ஒரு போட்டி. தோத்ததுக்கப்புறம் கை கூட கொடுக்காம போயிட்டாங்க பாகிஸ்தான் அணி. சாரி, இந்தியா வீரர்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு கை கூட கொடுக்கல. சூரியகுமார் யாதவ் சிக்ஸ் அடிச்சார், அப்படியே போயிட்டே இருக்காரு. அவர் பாட்டு ஒரு ஹேண்ட் ஷேக் பண்ணல, எதுவுமே பண்ணல. ஏன்னா அது வந்து உங்களுக்கே தெரியும் அந்த பகல்காம் தா தாக்குதல். அதே போல் இந்த வெற்றி அந்த பகல்காம் டார்க தா தாக்குதலில் பாதிக்கப்பட்ட இந்தியா எங்கள் ஆளுங்களுக்கு நான் சமர்ப்பணம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானே அடித்து சொன்னார் பாருங்க. அதுதான் சம மாசு. கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி வெற்றி குறித்து உங்களோட கருத்து என்ன நினைக்கிறீங்க? பாகிஸ்தான் பிளேயர் முன்னாள் வீரர் பேசுனது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.